தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் நான்காம் வீட்டில். நிறைய பேருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், உயர் பதவி என்று சொன்னால் கிடைக்கும் சந்தோஷம் உயர் கல்வி என்று சொன்னால் வருவது. நான்காம் இடத்து சனி உங்களுக்கு படிக்க வைக்க போகிறார். பிள்ளைகளை நன்று கவனியுங்கள்.
தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. இந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டியாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவாங்க. ஏழையாகட்டும், பணக்காரங்கனாகட்டும், வயதில் வந்து குறைஞ்சவங்களாகட்டும், அதிகமானவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நம்ம மரியாதையோட நடந்துக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்கங்க. தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதாவது திமிரு அப்படிங்கிறது கிடையாதுங்க. தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஒரு ஒரு வேலையில் இறங்கிட்டாங்கன்னா அதை வந்து பின்வாங்க மாட்டாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு.
வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் விடைகளாக மாற்ற தயாராகி கொண்டிருக்கும் தனுசு ராசி என்பர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி மிகுந்த முக்கியமான பலனை கொடுக்க போகுது. இந்த ராசிக்காரங்க வளர்த்து விட்டவங்க பல பேர். இவங்க வளர்த்து விட்டவங்க திருப்பி இவங்களுக்கு நல்லது செஞ்சுருந்தாலும் இவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஒரு சிலர் செய்யலைங்கிறது நிதர்சனமான.
உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் நான்காம் வீட்டில் வருகிறார். ஆமா, நான்காம் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போறார்? நான்காம் வீட்டிற்கு வந்து வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை தரப்போகிறார். நிறைய பேருக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், உயர் பதவி என்று சொன்னால் கிடைக்கும் சந்தோஷம் உயர் கல்வி என்று சொன்னால் வருவதில்லை. அது என்னவோ ஒரு கிழவியை திருமணம் செய்து வைத்ததற் போல நமக்கு இந்த கல்யாண படிப்பை கண்டால் அத்தனை கசக்கிறது. தைரியமா படிங்க சார் பார்ப்போம், நான் சேலஞ்சு பண்றேன், படிங்க சார் பார்ப்போம், எத்தனை பேர் படிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி மிகுந்த முக்கியமான பலனை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த ராசிக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பு பலன் நடக்கும். நிறைய ராசி இந்த ராசி சிறப்பு ஏன் அப்படின்னா, இந்த ராசியை சனி தன் பத்தாம் பார்வையாக பார்க்கும். இந்த காலகட்டத்தில் கோச்சார குரு தன் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அது மட்டுமா, இந்த ராசிக்கு திரிகோணத்தில் கேது பகவானும் பயணிக்க போகிறார். அப்போ மூன்று முக்கியமான பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷத்தில் நடக்க போகிற அற்புத பலன்கள் என்னென்ன, அதுக்கப்புறம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம்.
சனி பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறதுனா, மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான், கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணி ஒன்பது நிமிடங்களுக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு பாதி அர்த்தாஷ்டம சனி. இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரலாம். ஆனால் வராமல், இது ஏன் வரலாம் அப்படிங்கிற சொல்கிறேன்னா, வராமல் இருக்கணும்னா நீங்கள் கடின உழைப்பை தரணும். உங்கள் உடல் நோகணும். உடம்புல இருக்கிற ரத்தம் வேர்வையாக சிந்தணும், அந்த அளவுக்கு உழைக்கக்கூடிய வகையில் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் உழைக்காமல் சோம்பேறித்தனமாக இருந்துட்டீங்க, எனக்கு வேலை கிடைக்கல சார், நான் அதாவது வேலை இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். அப்படி இருந்துட்டீங்கன்னா ஆரோக்கிய கேடு வராது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு வராருங்க. கொஞ்சம் சுமாரான அமைப்பு. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடத்துக்கு குரு வர்றது ரொம்ப நல்ல அமைப்புங்க. ராகு வந்து நான்காம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு அற்புதமான அமைப்பு. கேது பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க.
இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு பவர்னால் இன்ட்யூஷன் பவர் தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான் கடகம். கடகத்து அதிபதி தான் உங்கள் ராசியிலே பயணிக்கிறார். எட்டாம் அதிபதி லக்னத்தில் வரும்போதால் ஆழ் மனதில் ஒன்றை அறிவுறுத்தி கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அதாவது நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர், அமோனிஷம் சக்தி மாதிரி ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். இதில் டக்குன்னு ஒரு பாயிண்ட் தோணும், யோசிச்சுட்டே இருப்போம். திடீர்னு ஒரு அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும். திடீர்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், மற்றவங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு கன்வின்ஸ் ஆவாங்க. ஆக மொத்தம் பிரபஞ்ச கனெக்டிவிட்டி கிடைக்கிற ராசி இந்த ராசிங்க. இந்த ராசிக்காரங்க வளர்த்து விட்டவங்க பல பேர். இவங்க வளர்த்து விட்டவங்க திருப்பி இவங்களுக்கு நல்லது செஞ்சுருந்தாலும் இவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஒரு சிலர் செய்யலைங்கிறது நிதர்சனமான உண்மை தான். ஆனால் இருந்தாலும் இவங்க திருப்பி திருப்பி நல்லது செஞ்சுக்கிட்டு இவங்களும் நல்வழிப்படுத்தி போயிட்டுருப்பாங்க. நிறைய கதைகள் நிறைய கதைகள் மற்றவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு ஆசிரியர் தன்மை உள்ள ராசிங்க. குடும்ப உறவுகளுக்காக இவங்க போராடுற போட்டா போராட்டம் இருக்கே, ஒவ்வொரு சூழ்நிலையும் குடும்ப உறவுகளை அனுசரித்து நிதானமாக கொண்டு போகிற தன்மையுடைய ராசி இது. உறுதியாக வெல்லும் ராசி, மற்றவங்களுக்கு வெல்ல வைக்கும் ராசி.
பொதுவாக பன்னெண்டு ராசிகள்லேயே இருக்கிறதுலே அதிகமான கஷ்டத்தை கொடுக்கறது யாருன்னா உங்களுக்கு தான் முதல். அதாவது தனுசு ராசிக்கு தான் நம்பர் ஒன் பொசிஷன், கஷ்டத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நபர்கள். அடுத்தது மீனராசி நண்பர்கள். இவர்கள் இருவருக்கும் தான் கஷ்டம் ஜாஸ்தி. மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரியனுடைய வீடான சிம்ம ராசிக்கு கூட பெருசாக கஷ்டம் தர மாட்டார். ஆனால் உங்களுக்கு தான் வச்சு செய்வார்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் நடக்கும். அப்பேற்பட்ட சனி பகவான் எதிரியோட வீடான மீனராசிக்குள்ள பயிற்சி ஆகும் பொழுது உங்கள் ஆரோக்கியத்தில் பெருசாக சங்கடத்தை கொடுக்க மாட்டார். என்ன காரணம்னா எதிரியோட ஸ்தான பலம் இல்லாத இடம். இருப்பினும் அவருடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால, உங்கள் ராசிங்கிறது வந்து உங்களுடைய உங்கள் உடம்பு தலைக்கு நேராக கிடைக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு ஒரு விதமான பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும்.
வித்யாம்பிகை சரஸ்வதி தேவி, இந்த நம்ம நம்ம சொல்கிறோம், அது வேற்று மதத்தினர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் பேர் போட்டுக்கோங்க. படிப்புக்குன்னு ஒரு கடவுள் இருக்காங்க இல்லையா? இந்த படிப்பு வீணாபாணி சரஸ்வதி. இந்த சரஸ்வதி நம்ம நெஞ்சில் இருக்கிற வரைக்கும் நம்மளை எவனாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அதுதான் வித்யையோட சிறப்பு.
ஒரு பானிபூரி போகிற தெரியும், எங்கே போனாலும் பொழைச்சிப்ப.
ராகு மூணில் இருக்குங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு சின்ன முயற்சி கூட உங்களுக்கு பெரியதாக ஒரு பலன் கொடுக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வைக்கணும். இந்த வருடம் ராகு மூன்றில் இருக்கிறனால அந்த ஸ்டெப் ஃபஸ்ட் ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா மீதி விஷயத்த அவர் பார்த்துக்குவாருங்க. உங்கள் முயற்சியில் ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற விஷயத்த அவர் பண்ணி கொடுப்பாருங்க. ஆனால் அந்த முதல் முயற்சி உங்களோட முயற்சியாக இருக்கணும்.
ஸோ வாக்கு சாதுரியம் ஏற்படும். வார்த்தைகளால் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை, அது சாதகமாக நடக்கும். எதிரிகளால் அதில் தடை ஏற்படலாமே தவிர உங்களால் அது தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ உங்களுடைய நல்ல நேரமே இப்போ தான் ஆரம்பிக்கிறதுங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்தவாள்ல நிறைய பேர் கேட்குறது, எனக்கு நல்ல நேரமே வராதா, தூக்கு மாட்டிக்கிற நிலையில் இருக்கேன், செத்து போகிற நிலையில், எல்லாமே உங்களுக்கு இனிமேல் மாயைங்க. இந்த கஷ்டமெல்லாம் மாயையாக விலகக்கூடிய நேரம். உழைப்பை தந்தால் வெற்றிகள் உங்களை தேடி வரும்.
படிப்பு இருந்தால் முடியும். ஒரு டியூஷன் சென்டர், நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், எங்கே போனாலும் பேசி பொழைச்சிக்கிறான், பொழைச்சிக்கிறானா இல்லையா? இப்போ நான்காம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது உயர் கல்வியை உங்களுக்கு தருகிறார். உயர் கல்வியை உங்களுக்கு தருகிறார். இந்த நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கலீலியோவை போல கடைசி வரை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வெறி வேண்டும் உங்களுக்கு. படிச்சுக்கிட்டே இருக்கணும். திடீர்னு அண்டத்தை பற்றி படிக்கணும், திடீர்னு ஆட்டுக்குட்டியை பற்றி படிக்கணும், சம்பந்தமே இல்லாமல் திடீர்னு காவியங்கள் பற்றி படிக்கணும், திடீர்னு காதல் பற்றி படிக்கணும், பைத்தியம் மாதிரி படிக்கணும். அப்பதான் அந்த படிப்பு ருசிக்கும். நம்ம நம்ம சிலபஸ் மட்டும் படிக்கிறதை பற்றி நான் பேச வரவே இல்லை. அவன் ஒரு கேரக்டர் இருக்கான்.
அடுத்து உங்கள் ராசியவே வந்து பார்க்குறாருங்க. ராசியவே குரு பார்க்குறனால உங்களுக்கு இருந்து வந்த டென்ஷன் தீருங்க. ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்தால் அந்த மனக்குழப்பம் தீரும். எடுக்கிற முடிவுகளை நீங்கள் வந்து தெளிவாக எடுப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா போன வருடங்கள் நம்ம எதுக்கும் சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்ப்போமா, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படிங்களா ஒரு கன்ஃபியூஷன்ஸில் ஒரு சில தனுசு ராசிக்காரங்க இருந்திருப்பாங்க. அதெல்லாம் தேவைப்படாதுங்க. உங்கள் மனசு தெளிவாகும். சிந்த உங்களோட சிந்தனைகள்லையுமே ஒரு நல்ல தெளிவு கிடைக்குங்க உங்களுக்கு மே குருவோட பயிற்சிக்கு அப்புறம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட ப குருவோட பருவம் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் படுதுங்க. இது வந்து ரொம்ப அற்புதமான அமைப்புனாலும் அந்த மூன்றாம் இடத்த ராகுவும் பார்க்குறாருங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த தைரியத்தை கண்மூடித்தனமான தைரியமாக ராகு மாற்றி கொடுப்பாருங்க. அதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. நி கொஞ்சம் நிதானத்தை வந்து கடைபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பருங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, பேச்சை மூலதனமாக செய்யக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்க, டீச்சர்ஸ்க்கு, லெக்சரர்ஸ்க்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த வருடம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.
இப்போ படிக்கிற யோகம் கற்றுக்கிற நேரம் இருக்கிற நேரத்தில் ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடாது. இப்போ அப்படின்னு தோணும், இதை விட்டுட்டு நான் போவேன், என்ன நேரம் நல்லா இருக்கு, ரிஸ்க் எடுக்க தோணும். இப்போ வேலையில் இருந்துக்கிட்டே சைடில் படிச்சுக்கிட்டு டெவலப் ஆகிற வழியாக பாருங்கள். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற போகிறது இருக்குது. ரொம்ப நாளாக வேலை இல்லை, வேலை இல்லாமல் இருக்குது, தகுதிக்கு தகுந்த வேலை இல்லாதவங்களுக்கு தகுதியுடைய வேலை அமையப்போகுது. இதுக்கு பொதுவாக லக்னம், தசாபுக்தி இதையும் பார்த்து அது என்ன மைனஸ் இருக்குன்னு பார்த்து அதை பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுவது சிறப்பு. ஆக மொத்தம் கோச்சார ரீதியாக நல்லா இருக்குன்னு சொல்லிடுச்சு. ஜாதக ரீதியாக பார்த்து அதை என்ன சரி பண்ணணுமோ அதையும் சரி பண்ணிட்டா நிச்சயமாக குன்றில் இட்ட விளக்கு போல் ஜொலிப்பீங்க. அது எல்லாராலும் அண்ணாந்து பார்க்கப்படும் அந்த நிலைக்கு வரும் இந்த தனுசு ராசி.
சமுதாயத்தில் பேர், அந்தஸ்து, புகழ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க கம்பல்சரி. அடுத்து உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. ராசியை வந்து சனி பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. குருவோட பார்வை ராசியில் பட்டுறதுனால உங்களுக்கு பெருசாக ஒன்றும் தொந்தரவு இருக்காதுங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னே செஞ்சுக்க முடிச்சிட்டிங்க அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு நல்லதாக பண்ணுவாருங்க. வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, எப்பயும் போல் நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க. எப்பயும் போல் அந்த நேர்மையை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வருடத்தை இன்னமும் நீங்கள் வந்து ஒரு சிறப்பான வருடமாக மாற்றிக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது, திருநள்ளாறு போய் சனி பகவானை தரிசிச்சுட்டு வர்றது, மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இருக்கும்.
இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும், என்ன மைனஸை குறைக்கலாம்? ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய அனுதினமும் நல்லது நடக்கும். ரைட், ஆஞ்சநேயர் மட்டும்தானா? வேறு என்ன கடவுளை கும்பிட்டா நல்லாயிருக்கும், உங்கள் வளர்ச்சியை கொடுக்கும்? முருகர் வழிபாடு. இதில் ஆறு முகம் அப்படின்னா ஆறு முகம் இல்லை சண்முகம், இந்த அம்சம் உள்ள முருகரை கும்பிட்டுட்டு வ வழிபாடு செய்ய எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ரெண்டையும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வழிபாட்டு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ரைட் சார், என்ன சார் சனீஸ்வரர் கோயில் சொல்லுவாங்க, சனியை பார்க்கறனால சனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது தவறு இல்லை. ஏன்னா எல்லா எல்லா நாளும் போயிட்டு இருக்க முடியாது இல்லையா? வார வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக முடியும். இப்போ திருநள்ளாறு போகலாம், கொச்சனூர் போகலாம், இல்லை மற்ற சனீஸ்வரர் ஸ்தலத்துக்கும் போகலாம். அப்படி போகும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் போய்க்கங்க இந்த ரெண்டரை வருஷத்தில். ஆனால் வீட்டு அருகில் இருக்கிற சனி, ஆனால் சனீஸ்வரரால் பிடிக்க முடியாத ரெண்டே கடவுள், ஒன்று விநாயகர், இன்னொன்று ஆஞ்சநேயர். ஏன் இங்கே ஆஞ்சநேயர் பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இங்கே தான் மூல நட்சத்திரம் இருக்குது, அதனால தான் இந்த கடவுளை பிடிச்சிக்காங்க. கண்டிப்பாக உங்களை இன்னும் நல்வழிப்படுத்திடுவார், பொருளாதாரத்தை மீண்டு கொண்டு வந்துடுவார்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிலே சனி பகவான் பார்க்கும் பொழுது மாபெரும் புகழ் ஏற்பட போகிறது. மாபெரும் புகழ், உலக புகழ் வாங்க போறீங்க. உங்களை தெரியாத ஆளே கிடையாது, உங்களை உங்களை ஜெயிக்கவும் ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆளாக போறீங்க. அடுத்து ஒன்றை பார்க்குறாரு. ஒன்றை பார்க்கும்போது உடம்பு சரியாயிடும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் கடன் அடைக்க போறீங்க. நான் சொல்வதை போல கல்வியோ கதை ஞாபகம் வச்சுங்க. இறக்கும் வரை படிக்க வேண்டும். படித்துக்கொண்டே இருங்கள், படித்துக்கொண்டே இருங்கள். உங்கள் உடம்பு, என் அன்பு தோழி என்னிடம் சொல்லுவாள், மனசு சரியில்லையா படி.
ஹெல்த் வீக்காக இருக்கு, படி, படிச்சுக்கிட்டே இரு, மனசு ப பலமாயிடும்.
நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், வயதானவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை பசுமாடுகளை போஷி போஷிக்க வேண்டும். வெள்ளை பசுமாடுகள், நாட்டு மாடுகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மாடுகள், இந்தியாக்குள்ளே இருக்கக்கூடிய காங்கிரேஜ், அந்த ராத்தி, இந்த மாதிரி வெள்ளை மாடுகள், நல்ல பசும் வெள்ளைன்னு சொல்லுவாங்க, பச்சை பசும்பால் வெள்ளை, அந்த மாதிரி வெள்ளை மாடுகளை நீங்கள் போஷித்து வளர்க்க வேண்டும். அல்லது அந்த மாடுகள் வெட்டுக்கு போகிறதுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அட்லீஸ்ட் அந்த காப்பாற்றக்கூடிய இடத்துல உங்களுக்கு அடி விழுன்னா கூட ஏன்டா இப்படி கொள்றீங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தையாவது கேளுங்க, அதுவே உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். வெள்ளை பசுமாடுகளை பாதுகாப்பதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் அனைத்து பொருட்களை தானம் கொடுப்பதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். வெள்ளை வேஷ்டியை தானம் கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், பசும்பாலை வாங்கி கஷ்டப்படுற குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கஷ்டம் வராது, நஷ்டங்கள் வராது. இதுதான் உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரம். இதை செய்வதன் மூலமாக, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதற்கு அந்த பரந்தாமனின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களால் ஏற்படுகின்ற தொல்லைகள் விலகும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.